ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பிற்குரிய கன்னி ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய மூன்று எட்டு கோடி அதிபதியான செவ்வாய் பதினொன்னுல போய் மறையிறாரு. மூத்த சகோதர ஸ்தானத்துல போய் மறையிறதுனால உங்களுக்கு ஏதாவது கெடுதலா அப்படின்னா எதிரிகளற்ற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சிறப்பான நேரம். ஆனால் வெற்றி வருவதில் தாமதமாகும். ஏன் அப்படின்னு கேட்டால் மூன்றாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் மறையிறார். உங்களுக்கு மூத்த சகோதரர்கள், வியாபாரத்தில் படிக்கின்ற குழந்தைகள், இந்த மாதிரி விஷயத்துலலாம் தாமதமாகக்கூடிய சூழ்நிலை. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்தங்கவிழ்த்தன்னு முடித்து ச அதை வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ண முடியாது. அதுக்கு ஆயிரத்தெட்டு இழுபறி நிலைமை ஏற்படும். இதில் மே மாதத்துக்கு பதினாலாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவரை பொறுமை காப்பது அவசியம் கன்னிராசி நண்பர்கள். இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் ஸ்தானாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி நீச்சம் அடைவது ஒரு விதத்தில் நல்லதாக இருந்தாலும் உங்களுக்கு அதனால் ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு வருமா, உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆபத்து வருமான்னு கேட்டால் எதுவும் வராது. ஆனால் என்னென்னா பதட்டத்தை கொடுப்பார். ஏன் அப்படின்னா பதினொன்றாம் இடத்துலேருந்து அவருடைய பார்வை பலம் இரண்டாம் இடத்திற்கு கிடைக்கிறதுனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு கோவப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு எதிர் பேச்சு நிறையா இருக்கும். நீங்கள் எல்லாரையும் சண்டை போட்டு தான் சமாதானப்படுத்தணுமே தவிர நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி இல்லை இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன், இதுக்கு எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிலாம் கேட்க முடியாது. நீங்கள் சண்டை போட்டால் தான் அவங்க கொடுப்பாங்க. நீ எனக்குன்னா பண்ண மாட்ட, நீ அத்த அடுத்தவங்களுக்கெல்லாம் பண்ணுற, எனக்கு நான் பண்ண மாட்டேன்னு நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பாக பேசி எனக்கு இதை பண்ணி கொடு, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா யாரும் உங்ககிட்ட வந்து முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்க. ஸோ யாரை நம்பியும் இந்த இப்போ நீங்கள் இறங்கக்கூடாது. அதே சமயம் மூன்றாம் வீட்டு அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் வருவதில் தாமதமாகும். வெற்றிகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எதிரியாக செயல்படுவார்களே தவிர, குறிப்பாக உங்கள் மூத்த சகோதரர், உங்கள் அண்ணன் அண்ணனோ அக்காவோ உங்களுக்கு எதிரியாக செயல்படுவார்கள். அதனால் உங்களுக்கும் அவருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வடக்கு நின்னா அவர் தெற்க நிற்பார், நீங்கள் தெற்க நின்னா அவர் வடக்கு நிற்பார். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால் குடும்பத்தில் அனாவசியமான வாய் வார்த்தைகள், சண்டை சச்சரவுகள் தான் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் உடன்பிறப்புகள் மட்டும் இல்லைங்க, உங்கள் குழந்தைகளே, உங்கள் குழந்தைங்க, உங்கள் வீட்டில் பிறந்த உங்கள் அண்ணன் குழந்தைங்க, தம்பி குழந்தைங்க எல்லாருமே உங்களுக்கு எதிரியாக தான் செயல்படுவாங்க. நீங்கள் எதை கேட்டாலும் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இதில் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் அரசாங்க வகையில் சில தேவையற்ற குறுக்கீடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறீங்கன்னா அந்த எக்ஸ்பைரேஷன் டேட்டை பார்த்துட்டு கொடுங்க. எக்ஸ்பைரி டேட் தாண்டி போயிடுத்துன்னா அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குறீங்கன்னா அந்த எக்ஸ்பைரி டேட்டை கரெக்டாக செக் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கன்னிராசி நண்பர்களுக்கு, கன்னிராசியில் பிறந்த குழந்தைகளுக்கும் சரி, கன்னிராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளுக்கும் சரி, ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் உயிருக்கு ஆபத்து கிடையாது. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீட்டு அதிபதிங்கிறதுனால இளைய சகோதரர்களால் உங்களுக்கு இழப்புகள், செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதே சமயம் உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய விஷயத்தில் கூட கடைசி நேரத்தில் அப்படியே தோல்வி வந்துடும். அதாவது கோர்ட்டில் கேஸ் நடந்திருக்கும், எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, கரெக்டாக ஃபைனல் ஹியரிங் வரப்போகுது, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற நேரத்தில் அந்த ஜட்ஜு மாறிடுவார், ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுவார், இல்லை வேறு ஏதோ ரீசன்னால ரிட்டையர் ஆகிடுவாரோ, இல்லை வேறு ஏதோ ரீசன்னால வேறு கேஸுக்கு போயிடுவாங்க. இதனால் புது ஜட்ஜு வந்ததுன்னா நீங்கள் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். ஜூன் மாதம் ஃபஸ்ட் வீக்கை தாண்டுற வரைக்கும் இது இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையை காப்பது அவசியம். அப்படி இல்லை பொறுமை காக்கலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அனாவசியமான கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்து பேர் இதற்கு உங்களை வந்து அதிகாரமாக நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுடைய மரியாதையை குறைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த கன்னி ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, திருமணமாகாத நபர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, பாலசுப்ரமணிய சுவாமி, அதாவது முருகன், குழந்தை முருகனாக இருக்கக்கூடியவர். குறிப்பாக இந்த பழனிக்கு போனீங்கன்னா பழனி மேலே இல்லாமல் கீழே வந்து குழந்தை வேலாயுத சுவாமின்னு ஒரு கோயில் இருக்குது. அதுதான் திருவாவினன்குடின்னு பேர். அதுதான் வந்து முன்ன ஒரு காலத்தில் மூன்றாம் படை வீடாக இருந்தது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய முருகனை, குழந்தை வேலாயுதப்பனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் மட்டுமல்லாமல் குழந்தைகளால் ஏற்படுகின்ற மன வருத்தமும் இல்லாமல் வியாபார வளர்ச்சி, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் அந்த குழந்தை வேலாயுத சுவாமி ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியை வழங்குவார். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.